நமக்கு கண்ணுக்கு தெரியாம இதுதானே தெரியாம விலங்குகளோடது சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்ப இது தெரிஞ்சிருச்சு, அதனால ஒருத்தன் இவ்வளவு வருஷமா இருந்தது இல்ல. இந்துக்கள்னு பேரால் இங்க என்னெல்லாம் கலவரம் பண்ண முடியும்? ஓகே,
இதுல என்ன கலவரம் பண்ண முடியும்? இது ஒரு பக்தி சம்பந்தப்பட்டது. கோவில்களை தவறு நடக்கிறத கண்டுபிடிக்கணுன்ற ஒரு இடத்துக்கு தானே இதை நகர்த்துறாங்க.
அவர் சொல்ற அந்த சனாதன தர்ம ரக்ஷணா வாரியம் சிதம்பரம் நடராஜர் கோவில்ல குழந்தை திருமணம் நடக்கிறத பத்தி ஆய்வு செய்யுமா? காஷ்மீர்ல ஆசிஃபாங்கிற ஒரு குழந்தைய கோவிலுக்குள்ள வச்சு ரேப் பண்ணி தானே கொன்னாங்க சனாதனவாதிகள். கோவிலோட புனிதமே கெட்டு போயிருது அப்படின்னு அப்பயே எந்த இந்துக்களும் பொங்கல. நமக்கு பிரச்சனை
இன்னைக்கு சோசியல் மீடியால என்ன ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குன்னா, லட்டுக்கு நெய் கொடுத்தமிச்சா ஏஆர் டைரியில வந்து முஸ்லிம்ஸ் வந்து அதிகமா இருக்காங்க,
அதுக்கு பின்னாடி இருக்க விஷயம் தான்.
இது முஸ்லீமுக்கு எதிராக திருப்புறாங்கன்னு.
ராமர் அப்படின்னு எலெக்ஷன் முன்னாடி வரைக்கும் மோடி வந்து சுத்திட்டு இருந்தாரு. எலெக்ஷன் முடிஞ்சோடனே ராமரை எடுத்துட்டு இப்ப ஜெகநாதருக்கு போயிட்டாரு. இப்போ இவங்களுடைய பக்திங்கிறதே போலியானது.
மோகன் ஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பழனி பஞ்சாமிரதத்துல கருத்தடை மாத்திரைகளை கலக்குறாங்க.
ஐயோ, அவன் முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிரானவன். சொல்றீங்க இவன் பெரிய இயக்குனர்னு. இந்துக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குமா வந்து வாய திறந்தானா? இந்து பெண்களை ரேப் பண்ணும்போது வந்தானா? ஒட்டுமொத்த இந்திய நாடுமே இங்க பிரச்சனை எல்லாம் இருக்கு. ஐயோ இந்து இந்துன்றான், அதுக்கெல்லாம் இவன் வாய திறந்தானா? இப்ப இதுக்கு மட்டும் வந்துட்டான் குடு குடுன்னு பஞ்சாமிர்தம் நக்கிதிங்கிறதுக்காக. கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுவதற்கு பாஜகவுக்கு யோகியதை இருக்கான்னு கேட்கிறேன். இன்னி வரைக்கும் எத்தனை பேரை நீங்க சிறையில வச்சிருக்கிறீங்க? ஒருத்தனுக்கு தட்டுல சோறு வச்சு திங்கிறது கூட இங்க வந்து உரிமை இல்லாம இருக்குது. மாட்டுக்கறியான்னு வந்து மோந்து பாக்குறான், அடிக்கிறான். ராமதாஸ் வந்து இதெல்லாம் கருத்து சுதந்திரமான தான் ஆடாதாலும் தான் ஆடும் அப்படிங்கிற மாதிரி. சத்திரி அக்னி சட்டி ரெண்டும் ஒரே குட்டையில ஒரு மட்டைங்கிற மாதிரி. அது ஒரு ஜாதி வெறி, இது ஒரு மத வெறி.
Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட நட்பு கழகத்தின் துணைத் தலைவர் thozhar srividya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
திருப்பதி பெருமாள் கோவிலில் லட்டுல சில மாமிசத்தினுடைய கொழுப்பெல்லாம் கலந்துட்டாங்க. ஒரு பார்ப்பனர் என்ன சொல்றாருன்னா, ஜந்துக்களுடைய கொழுப்புகளை கலந்துட்டாங்க அப்படிலாம் சொல்றாரு. அதை ஒட்டி திருப்பதியில என்ன பண்றாங்கன்னா, ஒரு யாகம் வளர்த்து மாட்டு கோமியத்தை கோவில் முழுக்க தெளிச்சு விட்டுருக்காங்க. கேட்டால் தீட்டு கழிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாட்டு மூத்திரத்தை தானே அவங்க தெளிச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த மாட்டு கொழுப்புல நடந்ததுல என்ன பிரச்சனையா? அதுவும் மாடு இதுவும் மாடோட தானே, அப்புறம் என்ன பிரச்சனை இல்லை?
இல்லை, பக்தர்களுடைய மனம் புண்பட்டுடுச்சு.
எந்த பக்தர்களுடைய மனம்?
thirupathi laddu சாப்பிட்ற பக்தர்களுடைய மனம், அதில் வந்து மாட்டு கொழுப்பை கலந்துடலாமா, பன்னி கொழுப்பை கலந்துருக்காங்க, மீனோட எண்ணெய் வந்து கலந்துருக்காங்க.
ம் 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 அதனால மனசு புண்பட்டுட்டாமா?
ம்
விலங்குகளுடைய பார்ட்ஸ், அது அவங்க அந்த விலங்குகள்லேருந்து எடுக்கக்கூடியது வந்து பல வகையில் மருத்துவ ரீதியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு தானே இருக்கோம்.
ம்
நமக்கு அதை பற்றி தெரியல. நம்ம சாப்பிடக்கூடிய டேப்லெட்ஸ்லையா இருக்கட்டும், எடுத்துக்கக்கூடிய இன்சுலின் ஆகட்டும், இந்த மாதிரி பல வகையான நோய்களுக்கு மருந்தாக விலங்குகளுடைய எண்ணெய்களோ அது உடம்புல இருந்து எடுக்கக்கூடியவங்களோ பயன்படுத்திக்கிட்டு தானே இருக்காங்க. விஷமுறிவெல்லாம் வந்து நீங்க அந்த குதிரைக்கு போட்டு செக் பண்ணிட்டு தானே பண்றாங்க. அதுல இருந்து திருப்பி அதை எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து தான் பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க, நம்மளுக்கு தெரியல. அப்புறம் என்ன பிரச்சனை? நமக்கு கண்ணுக்கு தெரியாம இதுதானே தெரியாம விலங்குகளோட சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ இது தெரிஞ்சிருது, அதனால ஒருத்தன் இவ்வளவு வருஷமா இருந்தது இல்ல, இப்ப தெரிஞ்சதுனால மனசு புண்பட்டுருது, தெரிஞ்சதுனால வந்து நீங்க வந்து அதற்கான பரிகாரம்லாம் பண்றீங்களே, அப்ப இவ்வளவு வருஷம் தெரியாம இருந்தது இல்ல?
இல்ல, இப்போ அது பக்தர்கள் மனம் புடுதுன்னு. ஏன்னா அது ஒரு சுத்தமான இடம். என்ன சொல்றாங்கன்னா, வைஷ்ணவ பார்ப்பனர்களும் சரி, அல்லது திருப்பதி கோயிலுக்கு போறவங்களும் சரி, அந்த ஒரு மாசமே நான்வெஜ் சாப்பிடாதவங்க அந்த லட்டுலயே நான்வெஜ் இருக்குதுன்னா அப்ப அது ரொம்ப ஃபீல் பண்ண மாட்டாங்களா?
இல்ல, நான் அதுக்கே ஃபீல் பண்ணணும். பெருமாள் இந்து கடவுள் தானே, முனீஸ்வரன் இந்து கடவுள் தானே, பேச்சியம்மா மாரியம்மா எல்லாரும் இந்து கடவுள் தானே.
இந்து கடவுள் தான், எல்லாரும் இந்து கடவுள்,
அப்புறம் என்ன பிரச்சனை? ஏன் அந்த ஒரு தினுசான இந்துக்களுக்கு மட்டும் மனசு புண்படுது? நம்ம வந்து கருப்புசாமி முனுசாமி இது எல்லாத்துக்கும் நான்வெஜ் படைக்கிறோம்ல, மாமிசம் படைக்கிறோம் இல்லையா?
ஆமா.
பேச்சியம்மா மாரியம்மா எல்லாத்துக்குமே நம்ம வந்து படைக்கிறோம் இல்ல? கூழ் ஊத்தினா அன்னைக்கு நைட் நான்வெஜ் தானே பண்றீங்க. அவரும் இந்து கடவுள் தானேங்க. அப்புறம் ஏன் கடவுளுக்குள்ளேயே நீங்க இப்படியெல்லாம் பாகுபாடு பாக்குறீங்க? நேக்கு மனசு புண்படுறது. எல்லாரும் இந்து கடவுள் தானே, அப்புறம் என்ன? ஏன் பெருமாளுக்கு இதை கொடுக்கணும்?
இல்ல, அவர் ஒரு ஸ்பெஷலான கடவுள் போல இருக்கு.
இல்ல பெருமாள் சொன்னாரா எனக்கு இதெல்லாம் வந்து படைக்காத அப்படின்னு? விஷ்ணுவோட அவதாரம் தானே. விஷ்ணுவோட அவதாரங்கள் வந்து மாமிசம் சாப்பிட்ருக்கு இல்லையா? ராமர் சாப்பிட்ருக்காரு இல்லையா? அப்புறம் என்ன? இப்ப யாரோட மனசு புண்பட்டது? எந்த இந்துக்களுடைய மனசு புண்பட்டதுங்கிறதா இங்க கேள்வி.
இல்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் இந்துக்கள் தான் இதுக்கு பேசுறாங்க.
இது அப்படிலாம் இல்லைங்க. இந்துக்களுக்கு இது ஒண்ணுதான் வேலையாங்க. நான் என்ன கேட்கிறேன், கடவுள் எல்லாம் வல்ல கடவுள், எல்லா சக்தியும் படைச்ச கடவுளை பத்தி ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு மனுஷன் போய் காப்பாத்துறதா? ஒரு பகவானுக்கு இப்படி நேர்ந்துருதுன்னு மனுஷன் போய் நீ கவலைப்படுறதா? உனக்கு வேணுங்கிறதா நீ பகவான் கிட்ட வேண்டிக்கிறதுக்காக போற. எனக்கு வேலையை கொடு, படிப்பை கொடு, காசை கொடு, புள்ளைய கொடு, கல்யாணம் பண்ணுவே, இது நீ உனக்காக வேண்டிக்க தான் கடவுளை பார்க்க போற. அப்புறம் அந்த கடவுளை காப்பாத்துறதுக்கு நீ யார்? நீ ஒரு ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீயிங் தானே. அப்போ எந்த இந்துக்களுடைய மனசு புண்பட்டதுங்கிறது தான் இங்க கேள்வி.
ஓகே.
இந்துக்களுக்கு வேற வேலை இல்லையே, அவனுக்கு எவ்வளோ வேலைங்க, தன்னுடைய தேவைக்காக அவன் ஓடிக்கிட்டு இருக்கணும் தினமும். இதை உட்காந்து இப்போ நான் ரொம்ப சிம்பிளா கேட்குறேன், தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கின்ற எந்த இந்துவாது அன்னைக்கு லீவ் போட்டுட்டு ஐயோ இப்படி நடந்துருத்தே அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒப்பாரி வச்சாங்களா? எல்லாரும் அவங்க வேலையை பார்த்துட்டு தானே போயிட்டு இருக்காங்க. அப்போ இதுல சில இந்துக்களுக்கு மட்டும் புண்படுறதுங்கும் போது அந்த இந்துக்களினுடைய மனசு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத தான் நம்ம ஆராயணும். இதுக்கு மட்டும்தான் புண்படுறது. எந்த இந்துக்கள்னு ஒரு கேள்வி இருக்கு. எந்த இந்துக்கள் அப்படின்னு உங்களுக்கு புரியும்படியா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இந்துக்கள்ல வந்து லவ் பண்ணா ஆணவ கொலைலாம் பண்றா இல்லையா? அப்ப இந்த இந்துக்கள்லாம் பொங்கினதை நீங்க பார்த்துருக்கீங்களா? சாதாரண இந்துக்கள் ஐயோ என்னப்பா அது, அதாவது கடவுளை பார்த்துட்டு கணத்துல போட்டுக்கிட்டு அவன் பொழப்ப பார்க்க போறான், எல்லாரும் என்னப்பா இப்படியெல்லாம் கொலை பண்ணி இப்படிலாம் பண்றீங்க, இதெல்லாம் தப்பு இல்லையான்னு சொல்லிட்டு போறோம். ஆனா லட்டுல மாமிசம் கலந்துருத்தே அப்படின்னு ஃபீல் பண்றவா யாருமே ஏன் வந்து ஆணவ கொலையில இந்துக்கள் அடிச்சு கொல்லப்படுறாங்கன்னு ஃபீல் பண்ணவே இல்லை? ஏன் இந்த இந்துக்கள் மாட்டுக்கறியின் பெயரால் இந்துக்களில் அவர்ணஸ்தர்கள் என்று சொல்லப்படுகின்ற பஞ்சமர்கள், அதாவது தலித்து மக்கள் அடித்து கொல்லப்படும் போது மனசு புண்படலையே, வருத்தப்படலையே? ஏன் இதே இந்துக்கள் தமிழ்நாட்டுல வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்ட போது நிவாரணம் கொடுங்க அப்படின்னு ஒன்றிய அரசு கேட்டபோது 21,000 கோடி ரூபாய் கேட்டபோது bjp கவர்மெண்ட் கொடுக்கல. மழையில பாதிக்கப்பட்டது இந்துக்கள். ஐயோ இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்காளே, அதுக்கு ஏன் இன்னும் நீங்க நிவாரணம் கொடுக்கல அப்படின்னு யாருமே கத்தல கதர்ல ஃபீல் பண்ணலையே. பெருமாளோட நெய்வேத்தியத்துல கலந்துருத்துன்னு வந்த செய்திக்கு மட்டும் மனசு புண்படுறது அப்படின்னா அது என்ன தினுசான மனசு அப்படின்னு கேட்கிறேன்.
ஓகே ஓகே.
பெண்கள் ரேப் பண்ணி கொல்லப்படும் பொழுது இந்த இந்துக்களுக்கு மனசு புண்படலை. ஜாதி கொலை நடக்கும் பொழுது, ஜாதி வெறி கலவரம் நடக்கும் பொழுது இந்த இந்துக்களுக்கு மனசு புண்படலை. மாட்டுக்கறியின் பெயரால் சக இந்தியர்கள், அதாவது வழிபாடுக்காக வேற ஒரு மதத்தை ஃபாலோ பண்றவங்கள நீ மதத்தின் பெயரால் கொல்லப்படும் பொழுது ஐயோ பகவானோட லட்டுல இப்படி கலந்துருத்தேன்னு ஃபீல் பண்ணுவான். யாருமே ஃபீல் பண்ணலையே. அதுக்கெல்லாம் மனசு புண்பட்டிருக்கணும்ல. ஏங்க எல்லாத்துக்கும் ஒரு படி மேலேயே போறேன். புல்வாமா அட்டாக்ல 41 ராணுவ வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். எல்லாரும் இந்துக்கள் தான். மோடியோட அஜாக்கிரதையினால, அலட்சியத்தினால இப்படி இந்துக்களுடைய உயிர் போயிடுத்தேன்னு இந்த இந்துக்கள் யாரும் ஃபீல் பண்ணலையே. பெருமாளுக்கு வருத்தப்பட போயிட்டா. அப்போ இது நடிப்பு, உண்மையான அக்கறை கிடையாது. இந்துக்கள்னு பேரால் இங்க என்னெல்லாம் கலவரம் பண்ண முடியும், என்னெல்லாம் பிரச்சனை பண்ண முடியும், இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை எப்படி யூஸ் பண்ணிக்க முடியும்? ஏன் இந்துக்களுக்கு தானேங்க வரி பிரச்சனை இருக்கு.
இல்லை, இதுல என்ன கலவரம் பண்ண முடியும்? இது ஒரு பக்தி சம்பந்தப்பட்டது. அந்த மாநிலத்தினுடைய துணை முதல்வர் பவன் கல்யாண் என்ன சொல்றாருன்னா, சனாதன தர்ம ரக்ஷண வாரியம் சொல்லிட்டு ஒன்று அமைக்கணும், இந்தியாவில் இருக்கிற அனைத்து கோவில்களையும் அவங்க ஆய்வு படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ கோவில்களை தவறு நடக்கிறத கண்டுபிடிக்கணுன்ற ஒரு இடத்துக்கு தானே இதை நகர்த்துறாங்க.
ஓ, கோவில்கள்ல தவறு நடக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காகவா?
அந்த புனிதத்தை வந்து கெடுக்கிறவங்கள பார்க்கணும், ஆய்வுக்கு உட்படுத்தணும் அப்படின்னு.
அப்போ அவர் சொல்ற அந்த சனாதன தர்ம ரக்ஷணா வாரியம் சிதம்பரம் நடராஜர் கோவில்ல குழந்தை திருமணம் நடக்கிறத பத்தி ஆய்வு செய்யுமா? அந்த வாரியம் அமைக்கப்பட்டால் சிதம்பரம் நடராஜர் கோவில்ல சொத்துக்கள்ல ஆட்டையை போட்டுட்டாங்க அந்த தீட்சிதர்கள் அப்படிங்கிற புகார் இருக்கு, அதை போய் செக் பண்ணுவோம். அந்த ரக்ஷணா வாரியம் நார்த் இந்தியாவில் ஒரு சாமியார் சொல்லிட்டு இருக்கிறாரு, ஏதோ ஒரு பூரி ஜெகநாதர் கோயில் ஏதோ ஒரு கோவிலுடைய கிலோ கணக்குல தங்கம் காணா போயிடுது அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி ஆராய்வு பண்ணுவோம். சனாதன தர்ம ரக்ஷணா வாரியத்தோட வேலை என்ன? அப்ப சனாதன தர்மம்னா என்னங்கிற இடத்துக்கு நம்ம போய் நிக்க வேண்டியதா இருக்கும். இப்போ கோவில்ல பிரசாதத்துல ஏதோ கலந்துட்டா, ஏதோ கலந்தான்னு சொல்லக்கூடாது, அப்புறம் அது வேற பிரச்சனையா போயிடும். மாட்டு கொழுப்பு கலந்துடுது, கோமாதான், அதுக்கே இவாளெல்லாம் இவ்வளவு ஃபீல் பண்றான்னு தெரியல, ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிட்டா நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. பகவான் வேண்டான்னு சொன்னாருங்க. பெருமாள் வந்து சொன்னாரா ஃபர்ஸ்ட்? பெருமாள் வந்து எனக்கு நீ இது கலக்காத, இவ்வளவு நாள் கலக்காம இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இப்ப கலந்தது தெரிஞ்சு வந்துருச்சு. பெருமாள் வந்து நான் சொன்னேனா கலந்தா கலந்துட்டு வேணா நல்லா தானடா இருக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன்னு அவர் வந்து சொல்லலாம் இல்லையா? வேண்டான்னு சொன்னாரா அவரு? அப்புறம் நீங்களே அதுக்கு கடந்து குதிக்கிறீர்கள். அப்ப இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எழுதினது யாரு? யாருக்காக எழுதப்பட்டது?
இப்போ இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க அது வந்து அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். இந்த விஷயத்தை வந்து சந்திரபாபு நாயுடு எடுத்துட்டு வர்றாரு.
இதுக்கு பின்னாடி அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்குமாங்கிறது நமக்கு தெரியாது. இன்னொன்று, இது எப்படி நடந்தது, எந்த ஆய்வின் அடிப்படையில் நடந்தது, இது யார் சப்ளை பண்றாங்க, இது யார் அங்கே வேலை செய்கிறாங்க, அங்கே யார் லட்டு பிடிக்கிறாங்க. ஏன்னா நம்மளே ஏற்கனவே ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்கோம், அந்த thirupathi laddu செய்வதற்கு வைஷ்ணவ பார்ப்பனர்கள் தான் வேணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி. அப்போ இந்த லட்டு பிடிக்கிறவா யாரு, லட்டு பேக் பண்றவா யாரு, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அப்போ இது அங்கே எப்படி நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வுக்கு உட்பட்டது. அவங்க தான் அதை வந்து விசாரணை போகும், அதை அவங்க சொல்ல போறாங்க.
இல்ல, இன்னைக்கு சோசியல் மீடியால என்ன ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குன்னா, இந்த லட்டுக்கு நெய் கொடுத்தமிச்சா ஏஆர் டைரியில வந்து முஸ்லிம்ஸ் வந்து அதிகமா இருக்காங்க, அதனால இது திட்டமிட்டு பரப்பப்பட்டதா இருக்கலாம்.
இப்போ நமக்கு பிரச்சனை அதான். இப்போ திட்டமிட்டு ஏன் வந்து இந்த விஷயத்த வந்து மனசு சில பேருக்கு மட்டும் பொங்குறது அப்படின்னு, மனசு சில பேருக்கு மட்டும் புண்படுது இல்லையா, அதுக்கு பின்னாடி இருக்க விஷயம் இதுதான். வெளில வந்துருது இல்ல.
இது முஸ்லீமுக்கு எதிராக திருப்புறாங்கன்னு நீங்க பாக்குறீங்க.
<laughs> முஸ்லீம்க்கு எதிரான இல்லைங்க. நீங்க இது ஒரு பக்தி புனிதம்னு சொன்னீங்க. பக்தி அப்படிங்கிறதே இங்க வேஷமா தான் இருக்குது.
Okay okay.
Ramar அப்படின்னு எலெக்ஷன் முன்னாடி வரைக்கும் மோடி வந்து சுத்திட்டு இருந்தாரு. எலெக்ஷன் முடிஞ்சோடனே ராமரை எடுத்துட்டு இப்ப ஜெகநாதருக்கு போயிட்டாரு. அப்போ இவங்களுடைய பக்திங்கிறதே போலியானது. நான் அதை தான் கேட்கிறேன், உங்களுக்கு உண்மையாகவே கடவுள் மீது பக்தி இருந்தால் கடவுள் வந்து சொன்னாரா, கடவுளின் பெயரால், என் பெயரால், மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், பாலினத்தின் பெயரால் நீங்க கலவரம் பண்ண அடிச்சு கொல்லுன்னு சொன்னாரா? சொல்லல. அப்ப அதை மட்டும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப மட்டும் ஐயோ இந்துக்கள் எங்களுடைய மனசு புண்படுறதுன்னு யாருமே சொல்லலையே, ஏன்? அப்போ இவங்க கடவுளையும் மதத்தையும் இவங்க சொல்ற இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் யாரோ சிலர் தங்களுடைய பெனிஃபிட்டுக்காக மட்டுமே இதை வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்துக்களுக்கு மட்டும்தான் இது புண்படுது. ஏங்க, நாங்கள் வந்து ஜிஎஸ்டி ப்ராப்ளம் இருக்குன்னு ஒருத்தர் சொன்னாரு, நிர்மலா சீதாராமன்.
பன்ல ஜாம் வைக்க முடியல
ஆமா, ஜிஎஸ்டியில வந்து குளறுபடிகள் இருக்கு, அது இன்னும் சரி பண்ணுங்கன்னு சொன்னார். அவர் ஜிஎஸ்டியை எடுங்கன்னு கூட சொல்லலை. இத்தனைக்கும் கடைக்கு பேர் அன்னபூர்ணான்னு வேற வச்சிருக்காரு, இந்து பேர் வேற. அவருக்கு வந்து bjp வந்து ஒரு த்ரெட்டன் கொடுத்து மன்னிப்பு கேட்க வச்சது, மிரட்டி மன்னிப்பு கேட்க வச்சிருக்குங்கிறத நம்ம கண்கூட பாக்குறோம்.
பார்த்தோம்.
அப்பெல்லாம் எந்த இந்துக்கள் மனசு புண்படலையே, ஐயோ இந்துவை இப்படி நீங்க பண்ணிட்டீங்களே. சரிங்க, காஷ்மீர்ல ஆசிஃபுங்கிற ஒரு குழந்தைய கோவிலுக்குள்ள வச்சு ரேப் பண்ணி தானே கொன்னாங்க சனாதனவாதிகள். ஐயோ கோவிலோட புனிதமே கெட்டு போயிருது, இதை எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு அப்பயே எந்த இந்துக்களும் பொங்கல. அப்போ அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக நின்ன கூட்டத்துக்கு தான் இப்போ வந்து மனசு புண்படுதுன்னு சொல்றேன். அதனால எல்லா இந்துக்களுக்கும் புண்படாதுங்க. எல்லா இந்துக்களுக்கும் அவங்கவுங்க குடும்பத்துக்கு வருமானத்தை ஈட்டணும், வேலைக்கு போகணும், புள்ள குட்டிங்களை படிக்க வைக்கணும், அவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், பேரம்பேத்திங்களை பார்க்கணும், அதுங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கணும், வீடு இருக்கணும், அதுங்க எங்கேயும் போய் கஷ்டப்படக்கூடாது, பிள்ளைங்களை இந்த படிப்பு படிக்க வைக்கணும், அந்த படிப்பு படிக்கணும், எப்படி வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பலாம், அதுங்க இன்னும் எவ்வளோ நல்லா இருக்கும்னு சாமானிய இந்துக்கள் இந்த சிந்தனையில் தான் இருக்கிறார்கள். சனாதன இந்துக்கள் மட்டும்தான் எதை வச்சு பிரச்சனை பண்ணலாம், கடவுள் எப்படா கடவுள் பேரை வச்சு எப்படா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கலாம். இப்ப பெருமாள் மாட்டிட்டார், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல, இப்ப பெருமாள் கோவில் வச்சு பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்றீங்க. இப்ப அதே பாணியில தமிழ்நாட்டிலயும் ஒரு இயக்குனர் பல படங்களை இயக்கியிருக்காரு.
பல படங்களா?
ஆமா, ஒரு சில படங்கள் வெற்றி படங்கள்லாம் வந்திருக்கு.
ஒரு வெற்றி படங்களா?
இப்போ அந்த இயக்குனர் இல்ல, ஒரு சில படங்கள் வந்திருக்கு.
இல்ல சரியா சொல்லுங்க. வெற்றி படங்கள் இல்லைல்ல.
இல்ல, நான் அதை நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. சரி, ஒரு சில படங்கள் ஒரு சில இடங்கள்ல சக்சஸ் ஆயிருக்கு அவருக்கு.
நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
இல்லைங்க, ஒரு சில இடங்கள்ல சக்சஸ் ஆயிருக்குங்க. அந்த வெற்றி இயக்குனர் திரு மோகன் ஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பழனி பஞ்சாமிர்தத்துல கருத்தடை மாத்திரைகளை கலக்குறாங்க, குறிப்பா இந்துக்களை கார்னர் வச்சுதான் அதை கலக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி சொல்லியிருந்தாரு.
ஐயோ, அவன் முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிரானவன்.
பெண் பாதுகாவலர் அப்படிதான் அவர் சொல்லிக்கிறாரு. பெண் பாதுகாவலர், பெண்கள் பாதுகாப்பா இருக்கணும், படங்கள் எடுக்கிறதுல அப்படிதான் எடுக்கிறாரு அவரு.
அவன் சொல்லிக்கிறான். ஏங்க அவன் சொல்லிக்கிறாங்க, இது 16 வயது இல்லை, உன்னை எல்லாரும் கோபாலகிருஷ்ணன் தானே கூப்பிடுறாங்க. ஏங்க ஒரு பையன் கூப்பிடல, சப்பானி தான் கூப்பிடுற மாதிரி பெண் பாதுகாவலன்னு சொல்லி யார் சொன்னா அவனே சொல்லிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி பெண்களுக்கு எதிரான, பெண்களுக்கு உரிமைகளுக்கு எதிரான, சுதந்திரத்துக்கு எதிரான, ஏங்க எதுவுமே வந்து நீங்க டைரக்டா வந்து ஏய் நீ எல்லாம் படிக்க போகக்கூடாது, பொம்பளை புள்ள வீட்லயே இரு, ஏய் நீ எல்லாம் என்ன காலேஜுக்கு போறது, நீ எல்லாம் என்ன வேலைக்கு போறது, நீ எல்லாம் என்ன லவ் பண்றது, நீ எல்லாம் எப்படி ஓனா டிசிஷன் எடுக்கிறதுன்னு சொன்னா பொண்ணுங்க காலில் இருக்கிற செருப்பை கழட்டி பலாருன்னு அரைச்சிப்படும். அதனால பெண்களாகி உங்களை நாங்கள் வந்து பாதுகாக்கிறோம், உங்கள் மீது ரொம்ப அக்கறையோட இருக்கிறோம்னு சொல்லி உள்ள வர்றது. இவன் பெரிய இயக்குனர்னு இந்துக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குமா வந்து வாய திறந்தானா? பெண்கள் அடிச்சு கொல்ல மட்டுமே வந்தானா?
இந்துக்கள் பிரச்சனை தான் பேசுறாரு.
இந்து பெண்களை ரேப் பண்ணும்போது வந்தானா? இந்து மக்களுக்கு வந்து இங்க வந்து நிவாரணம் கிடைக்காம ஒன்றிய அரசு ஏமாத்துது அப்ப வாய திறந்தானா? வரியினால இந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்ப வாய திறந்தானா? இந்து மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க நார்த் இந்தியால, இதுக்கெல்லாம் வந்து அவன் தான் வாய திறந்தானா? ஒட்டுமொத்த இந்திய நாடுமே இங்க பிரச்சனையில இருக்கு, ஐயோ இந்து இந்துன்றான், அதுக்கெல்லாம் இவன் வாய திறந்தானா? இப்ப இதுக்கு மட்டும் வந்துட்டான் குடுகுடுன்னு பஞ்சாமிரத்தம் நக்கிதிங்கிறதுக்காக இதை வச்சு ஏதாவது இன்னுமே வந்து ஏதாவது பிரச்சனை பண்ண ஒரு பையன் ஒன்று மதிக்கல. இந்த அவதூறு பரப்புவதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பொய்யை 10 தடவை 100 தடவை சொல்லிக்கிட்டே இருக்கும்பொழுது மக்கள் நம்பிடுவாங்கங்கிற ஒரு முயற்சி தான் இது. அவதூறுங்க. என்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததோ அன்னியில இருந்து இவனை மாதிரி கும்பல் அவதூறு பரப்புறதை தொடங்கிட்டாங்க.
இது இன்டைரக்டா திமுக அட்டாக் பண்றதுக்காக பண்றாரா?
ஏங்க இது முழுக்க முழுக்க ஒரு ஆளும் அரசுக்கு ஒரு அவதூறை கிரியேட் பண்ணணுங்கிறதான். வேற என்ன நோக்கம்? இவனுக்கு உண்மையான அக்கறை இருந்துச்சுன்னா இவ்வளவு 10 வருஷம் வாய மூடிட்டு இருந்தானே, இப்ப மட்டும் வாயை திறக்கிறான், இப்ப மட்டும் தான் இந்த மேல அவனுக்கு அக்கறை வந்துச்சாமா? அப்ப இவ்வளவு நாள் வாய மூடிட்டு இருந்தல்ல நீனு, அப்ப அவனுடைய நோக்கம் என்ன? அவதூறு பரப்புவது. அவதூறு பரப்புவதன் மூலமாக ஆளும் அரசிற்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்குவது. அந்த அரசு மக்கள் நல திட்டங்களை எல்லாம் செய்யுது அப்படிங்கும்போது அதை மலினப்படுத்தணும். மக்கள் கிட்ட அதனுடைய உண்மையான நோக்கம் என்ன, பெனிஃபிட் என்னங்கிறது மக்கள் புரிஞ்சுக்க கூடாது, சிந்திச்சிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது.
மோகன்ஜி கைது செய்யப்பட்டதுல பல தலைவர்கள் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா பாஜகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற திரு அஸ்வதாமன் அவர்களும் தன்னுடைய கண்டனத்தை ட்விட்டர் பதிவுல போடுறாரு. இந்த பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் திரு ramadoss அவர்களும் கண்டனத்தை தெரிவிக்கிறாரு. இப்போ ஒரு இயக்குனர் கருத்தே சொல்லக்கூடாதா அப்படின்ற இடத்துக்கு இதை தள்ளுறாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க கருத்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லலைங்க, அவதூறு பரப்பாதான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நான் கூட சொல்லலாம்ல, நான் கருத்து தான் சொல்றேன்னு சொல்லிவிட்டு ramadoss ஐ பத்தி என்ன சொன்னாலும் பொறுத்துப்பாங்களா? நரேந்திர மோடியை பத்தி, பிரைம் மினிஸ்டர் பத்தி என்ன சொன்னாலும் பொறுத்துப்பாங்களா? நான் தான் சொல்றேங்க, வாய்க்கு வந்ததை காத்து வாக்குல வந்தது நானும் சொல்றேனே ஒரு 4 பாயிண்ட். கருத்து சுதந்திரம் கடந்து போயிடுவாங்களா? கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுவதற்கு பாஜகவுக்கு யோகிதை இருக்கான்னு கேட்கிறேன். யோகிதை இருக்கா? இத்தனை வரை இன்னி வரைக்கும் எத்தனை பேரை நீங்க சிறையில வச்சிருக்கிறீங்க?
ஆதாரமே இல்லாமல் சிறையில் வச்சுக்கிட்டு இருக்கீங்களே. அப்புறம் கருத்து சுதந்திரம் பற்றி இவங்க பேசுகிறாங்களா? ஒருத்தனுக்கு தட்டில் சோறு வச்சு திங்கிறது கூட இங்கே வந்து உரிமை இல்லாமல் இருக்குது. மாட்டுக்கறியான்னு வந்து மோந்து பார்க்குறான், அடிக்கிறான், கொல்றான். இவன் வந்து சொல்கிறானா? பொண்ணுங்க கருத்து சொன்னாலே அசிங்கமாக பேசுகிறானுங்க. இவங்க வந்து கருத்து சுதந்திரத்துக்கு பாதுகாவலர்களாமா இவங்க? ரெண்டும் ஒரே குட்டையில் ஒரு மட்டைங்கிற மாதிரி. அது ஒரு ஜாதி வெறி, இது ஒரு மத வெறி. இந்த அஸ்வத்தாமனை தான் சொல்கிறேன். அந்த மோகன் வந்து ஜாதி வெறி படிச்சவன், இவன் மத வெறி பிடிச்சவன். இது ரெண்டுத்துக்கும் இது ரெண்டும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இது அக்கிஸ்டுங்கிறதுக்கு இவன் சப்போர்ட்டுக்கு வரும்போதே உங்களுக்கு தெரிய வேணாமா? இப்போ ராமதாஸ் வந்து இதெல்லாம் கருத்து சுதந்திரமான தான் ஆடாதாலும் சாதா ஆடும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆடும் சத்திரி அக்னிச்சட்டி அக்னிச்சட்டி பரம்பரைங்கிறனால துடிக்குதாமா அவருக்கு? என்ன இவங்களுக்கு உண்மையாகவே இந்த மக்கள் மீது அக்கறை இருக்குதான்னு கேட்குறான். அவன் என்ன அப்படி நாட்டு நல்லதுக்கு நாலு கருத்தை கக்கிவிட்டான், அவனுடைய கருத்து சுதந்திரத்துக்கு இங்கே பாழா போயிடுச்சு, இவங்கெல்லாம் வந்து முட்டு கொடுக்க வராங்க. அவன் பேசுனது அவதூறு. இதுக்கு ஒரு கட்சி தலைவர் வந்து சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது அவமானம், அசிங்கம். அது கூட அவருக்கு தெரியாதா? அவர் பாஜக கூட்டணியில தானே இருக்கிறாரு. பாஜக கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக எந்த அளவுக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்குதுன்னு எத்தனை பேர் சிறையில் இருக்காங்கன்னு பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதை போய் கேட்டுருவார் ராமதாஸ். அப்போ இவங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது வந்து மாநில அரசு மிக முக்கியமாக திமுக ஆட்சியில் இருந்துச்சுனாலே இவங்க அப்படியே நடுநிலையாளர்களாக நக்கி ஆயிடுவாங்க. ஐயோ அப்படின்னு துடிச்சு போயிடுவாங்க. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது பம்மிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இவர்களுடைய நோக்கம் உண்மையாகவே மக்களின் மீது கிடையாது.
இது திமுகவை கார்னர் பண்ணுன்றதான் நோக்கன்றீங்க.
இவங்க இங்கே தமிழ்நாட்டில் செய்கின்ற அத்தனையும் திமுக ஆட்சியில் இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அவர்களுடைய மக்கள் நலத்திட்டங்களை மலினப்படுத்தணும், அவங்கள தொடர்ந்து அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதான் நோக்கமே தவிர அவர்களுக்கு இந்த மாநில உரிமையின் மீதோ இங்க இருக்கக்கூடிய மக்களின் மீதோ எந்த அக்கறையும் கிடையாது. இந்த மோகனுக்காக தூக்கிட்டு வர ராமதாஸ் ஒன்றிய அரசு இப்ப மாநில உரிமையெல்லாம் அவ்வளோ பறிச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கு போய் இறங்கி கம்பு சுத்த வேண்டியதானே அவரு.
இல்லை, அவர் கூட்டணியில இருந்து அவர் கேட்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இந்த மோகன் எந்த கூட்டணியிலேருந்து பாஜக கேள்வி கேட்கிறாரா?
பாஜக கூட்டணியில இருந்துகிட்டே கேட்பாரு.
இல்ல ராமதாஸ் வந்து பாஜக கேள்வி கேட்கிறாரா?
அப்படிதான் சொன்னாங்க பிரச்சாரத்தெல்லாம், அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
என்ன என்ன
பாஜக கேள்வி கேட்கறதுக்கு தான் நாங்க போறோம் அப்படின்ற மாதிரி.
என்ன கேள்வி கேட்கிறாங்க?
இல்ல உரிமையெல்லாம் கேட்க போறாங்க
இல்ல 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 என்ன உரிமை இது வரைக்கும் கேட்டுட்டாருன்னு சொல்லுங்க.
அப்படிதாங்க சொன்னாரு.
ஏங்க வரி பிரச்சனை இருக்குது, நிவாரணம் கொடுக்காம இருக்குது, மாநில உரிமையில மாநில சட்டத்துல வந்து மூக்க நுழைச்சி நம்ம அதிகாரத்துல அவங்க தலையிடுறாங்க. இதெல்லாம் அவர் கேள்வி கேட்டாரா? அப்ப இந்த அக்கேஸ்டுக்கு தூக்கிட்டு வர்றாரு சப்போர்ட்டை. அப்ப இவங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன், நீங்கள்லாம் வந்து மக்களின் மீது அக்கறை இல்லாதவர்கள்னு எப்பயும் அம்பலப்பட்டு போயிடுச்சு. நீங்கள்லாம் கொஞ்சம் ரிட்டையர் ஆகி வீட்டில் இருக்கிறது தான் அவங்களுக்கெல்லாம் நல்லது. மக்கள் திருப்பி திரும்ப ஏமாற மாட்டாங்க.
ரொம்ப தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.